தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கோயம்புத்தூரில் புத்தக வெளியீட்டு விழா ஒன்று நடைபெறுதுங்க. ஐயா பழனிவேல் அவர்கள் குறித்தும் லேப்ரோஸ்கோபிலாம் குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் பல்வேறு மேடைகளில் பேசியிருக்காரு, கவனிச்சிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை குறித்து தாங்க இன்றைய தினமே வந்து இந்த வீடியோலையுமே பேசியிருப்பார். ஐயா பழனிவேல் அவர்களுடைய சுய சரித்திர புத்தக வெளியீட்டு விழாவில் தான் வந்து கலந்துக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா அன்புமணி போன்றவர்களும் கலந்துக்கிறாங்க, ஐயா அண்ணாமலை போன்றவர்களும் கலந்துக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐயா அன்புமணி அவர்கள் கலந்துக்கிற பொழுது பார்த்தோம் அப்படின்னா அவர் டாக்டர் அப்படிங்கிற அடிப்படையிலேயோ இல்லை அரசியல்வாதி அப்படிங்கிற அடிப்படையிலேயோ ஓகே ஏதோ அடிப்படையில் கலந்துக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் அண்ணாமலை அவர்களும் கலந்துக்கிறாரு, அண்ணன் சீமான் அவர்களும் கலந்துக்கிறாங்க. மூன்று பேரும் இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக தான் அது அமையுது. அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே பேசுகிற மாதிரியான ஒரு அரசியல் சார்ந்த சில கருத்துக்களை முன்வைத்துட்டு அப்புறம் வந்து ஐயாவை குறித்து பல்வேறு விடயங்களை வந்து பகிர்றாரு. குறிப்பாக இன்றைய தினம் பேசுகிற ஒரு விடயம் எது அப்படின்னா வரலாறை வந்து நாம் ஏன் படிக்க வேண்டும், அதற்கான அவசியம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பேசி அது வந்து புத்தகத்தின் மூலயமாக நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறத பேசியிருக்கிறாருங்க. அதே போல் இத்தனை ஆண்டு காலமாக நாம் எங்கேயுமே நம்மளுடைய வரலாறு வந்து பதிவு செஞ்சுட்டே போகலை, எல்லாருமே வந்து கடந்து கடந்து போயிட்டோம், ஏன்னா நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது பல்வேறு மேடைகளையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இனி வரும் காலங்களில் சுயசரித்திரம் அப்படிங்கிறது மிகவும் அவசியமாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து பேசினார். கடைசி வரை இருந்த ஐயா காமராஜர் அவர்கள் வரைக்குமே வந்து தன்னுடைய வரலாறை வந்து செலவழிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க அப்படிங்கிறத வந்து பல்வேறு மேடைகளை பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் குறித்து இன்றைய தினம் பேசினாருங்க. அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஐயா அண்ணாமலை அவர்கள்லாம் வந்தாருங்க, போயிட்டு வணக்கம்லாம் வச்சாங்க. அந்த வணக்கம் வச்ச அந்த முறைகளை கூட நீங்கள் வந்து கவனிச்சிருக்கலாம். அவர் வந்து கை கொடுக்க வரும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் வணக்கம் வச்சார், அதையுமே பார்த்தோம். அதே போல் ஐயா அன்புமணி அவர்கள் வந்தார், அவரிடம் வந்து வணக்கம் வச்சிருந்தாங்க, அதையுமே பார்த்தோம். இப்படி எல்லாருமே வந்து ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல்பாடாக நான் பார்க்குறேன். என்னதான் வந்து மேடையில் பேசும் பொழுது வந்து பேசியிருந்தாலுமே கூட நேரில் பார்க்கும் பொழுது ரொம்ப அரவணைப்போடு வந்து ஐயா அண்ணாமலை போன்றவர்களை வந்து வந்து உடனே வந்து கட்டணைத்துலாம் வந்து பேசியிருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களை வந்து உட்காந்துருந்ததை பார்த்து உடனே ஓடி வந்து கட்டணைத்து பேசினாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நாகரிகமான ஒரு அரசியலாக தான் இங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இனி வரும் காலங்களில் இது போன்ற அரசியல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழக மண்ணிற்கும் தேவை அப்படி சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக இது முன்பு வரைக்குமே பார்த்த அரசியல் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கொச்சையான ஒரு அரசியலாக வந்து நம்ம கடந்து வந்துட்டு இருந்திருக்கோம், பார்த்துருக்கோம், காதால் கேட்டிருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த அரசியலாம் கடந்து இப்போ இப்படிப்பட்ட ஒரு அரசியலையுமே நம்ம பார்க்குறோம். ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். இதில் குறிப்பாக நாம் பார்த்தது அப்படின்னா அதிகமாக தம்பிகள் பகிர்ந்த விஷயம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கிளீன் ஷேவில் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த லீக் அப்படிங்கிற அந்த படப்பிடிப்பு அப்படிங்கிறது முடிந்து விட்டது அப்படிங்கிறது பார்க்க முடிந்தது. அவங்களுமே வந்து அப்டேட் ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் அப்போ நம்ம கண்டிப்பாக இன்னொரு காணொலி கூட பதிவு பண்ணி அதை குறித்து நம்ம ஒரு காணொலி பேசிடுவோமே. இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்த மக்கள் இந்த காணொலி மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.